Recording start.
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்ப 12 ராசிகள்ல முதலாவது ராசி அப்படின்னு பார்த்தோம்னா மேச ராசி. இந்த மேச ராசிக்கு குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பினுடைய பெண் ஜோதிட வல்லுநர்கள் இங்க வருகை புரிந்திருக்கிறாங்க. அவர்களில் முதலாவதாக Astro கார்த்திகா வாசுகி அவர்கள் வந்து மேச ராசியினுடைய குரு பயிற்சி பலன்களை பற்றி நம்மிடையே பேச இருக்கிறாங்க. மேடம், குரு பயிற்சி பலன் மேச ராசிக்கு எப்படி இருக்கும்?
அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து மேசராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா மேச ராசி வந்து மூன்றாவது இடத்திற்கு குரு போறாரு, அது முயற்சி ஸ்தானத்துக்கு போறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து மேச ராசிக்கு 9க்கும் 12க்கும் அதிபதி. இப்ப மூணாவது இடத்துக்கு போறதுனால இளைய சகோதர சகோதரி மூலம் அவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்ப வந்து அவர் வந்து இருக்கிற இடத்தை விட பார்வைக்கு தான் அதிக பலன் இருக்கு. இப்ப வந்து மேசராசியில வந்து பாத்தீங்கன்னா 7, 9, 11 இந்த மூணு இடத்த பாக்குறாரு. ஏழாம் இடம் வந்து துலாம பாக்குறாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்ததுன்னா இது சரி, அவங்க மனஸ்தாபம் விலகும். ஆனா திருமணம் கைகூடும். ஏன்னா 12ல சனி பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். ஆனா திருமணம் கைகூடும். ஒன்பதாம் இடத்தை பாக்குறாருன்னா அவங்க வந்து அப்பா ஸ்தானத்துல இருக்கிறவங்க மூலியமா நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பல தலைமுறைகளா இருந்த தோஷங்கள் வந்து விலகும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல அதிக இந்த தடவை நாட்டம் இருக்கும். இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆன்மீகத்திலேயே ஒரு சின்ன பதவிகள் கௌரவம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 11ஆம் பாவத்தை பாக்குறாங்க. 11ஆம் பாவம் வந்து கும்ப 11ஆம் பாவமா வரும். அதை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இப்ப செலவு பண்ணுவாங்க, செலவுக்கேற்ற வரவு இருக்கும். இப்போ ஒரு லோன் வாங்கி வீடு கட்டுவாங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ வந்து அது கடன் மாதிரி தெரியும். அப்புறம் அது முதலீடு தானங்க. அதே மாதிரி தங்கம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கடன் வாங்கி செய்வாங்க. அது வந்து அவங்களுக்கு பின்னாடி வந்து முதலீடா இருக்கும். பாத்தீங்கன்னா மூணாவது இடத்துல வந்து குரு பேச்சியாளர்னால ஒரு ஆளுமை திறன் இருக்கும். பாத்தீங்கன்னா வெளி வட்டார தொடர்புகள் அதிகமா இருக்கும். கம்யூனிகேஷன் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். கல்வியில வந்து மாணவர்கள் வந்து சிறந்து விளங்குவாங்க. இது வந்து மேசராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு 2025-ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி மேடம், மிக சிறப்பு. அடுத்தது சுமதி மேடம், நீங்க சொல்லுங்க மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி.
இந்த வருட மேச ராசிக்கு குரு பயிற்சி பலன்கள் பாத்தீங்கன்னா, மேச ராசிக்கு மேச லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு குரு பகவான் வரனால அந்த புதிய முயற்சிகள் அவங்களுக்கு பலிதமாகும். வந்து குரு வந்து போற இடத்தை விட பார்க்கிற இடம் பலன் வந்து அதிகமா கொடுப்பாருன்னு சொல்லலாம். அதே மாதிரி துலாமும் கும்பம் இந்த இடங்கள்ல குரு பகவான் பார்க்கறனால திருமண வாய்ப்புகள் கை கூடும். திருமணம் நடக்காதவர்களுக்கெல்லாம் திருமண அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பரிகாரம்னு பாத்தீங்கன்னா குருவே போய் வழிபட்ட ஸ்தலம்னால மிதுன ராசிக்கு ஜென்மத்துக்கு குரு வரனால அவங்க போய் திருச்செந்தூர் முருகர் வழிபாடும், ஆலங்குடி இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு போய் வழிபாடு பண்றது, வியாழக்கிழமை தோறும் சுண்டல் மாலை குரு பகவானுக்கு போட்டு அர்ச்சனை பண்றதும் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பு கொடுக்கும் மேடம். தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பு சார்பாக மேடம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன்.
நன்றி நன்றி மேடம்.
நன்றி.
அடுத்தது மலர்விழி மேடம், மேச ராசிக்கு எப்படி இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு எங்க குலதெய்வத்தை வேண்டிட்டு நான் மேசராசி குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி சொல்றேனுங்க. கண்டிப்பா நமக்கு எல்லாம் நல்லதே நடக்குங்க. இப்ப மேச ராசிக்கு வந்து குரு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவர் வந்து 5ஆம் பார்வையா 7ஆம் இடத்தை பாப்பாருங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கணவன் மனைவிக்கிடையே இருக்கிற பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகுமுங்க. அடுத்து பார்ட்னர்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளும் கொஞ்சம் விலகுமுங்க. அடுத்து பூர்வ புண்ணியம் வந்து சேருமுங்க. இந்த நேரத்துல நீங்க பித்ரு தோஷம் எதுவும் பரிகாரம் பண்ணுனீங்க அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல ரீதியில நிவர்த்தி ஆகி கிடைக்குமுங்க. அடுத்து வந்து கூட்டு முயற்சி வந்து ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குமுங்க. அதுக்காக நீங்க புதுசா கூட்டு முயற்சி பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடாதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இவர் வந்து 10வது மாசம் அதிசாரமா கடகராசிக்கு போயிருவாருங்க. அதனால உங்களோட சுய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணிதான் கூட்டு முயற்சி செய்யலாமா அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணணுங்க. அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா 7ஆம் பார்வையா 9ஆம் இடத்தை பாப்பாருங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தந்தையால் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். அப்படி இல்லாட்டி தந்தைக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. எப்படி பார்த்தாலும் இந்த இடத்துலயுமே குலதெய்வ கோயிலுக்கு நீங்க போகக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுமுங்க. அப்புறம் புனித யாத்திரை போறது, வெளிநாட்டு பயணம் செய்யறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல நடக்குமுங்க. அடுத்து 9ஆம் பார்வையா 11ஆம் இடத்தை பாக்குறதுனால செய்தொழில் ஒரு லாபம் கிடைக்குமுங்க. அடுத்து அதாவது உங்களை விட பெரியவங்க, அக்கா, அண்ணன் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கும். அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில ஏதாவது ஒரு சங்கடங்கள், மனஸ்தாபங்கள் அந்த மாதிரி ஏதாவது இதுவரைக்கும் இருந்திருந்தாலும் இனி அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா விலகுமுங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகளோட கல்வி நல்லா இருக்கும். அடுத்து குடும்பத்துக்குள்ள வந்து ஒரு சில சில பிரச்சனைகள் ஏற்படுமுங்க. அதுக்கு போகாத அளவுக்கு நீங்க பாத்துக்கணுமுங்க. அடுத்து பூர்வ புண்ணியத்தை பத்தி சொல்லிட்டோம். அடுத்து வேலை வாய்ப்பு வந்து அதுல கவனமா இருக்கணுமுங்க. வேலை வாய்ப்புங்கிறது இனி புதுசா ஒரு வேலை வந்தாலும் அதுலயுமே வந்து ரொம்ப பிரமாதம் அப்படின்னு எல்லாம் சொல்றதுக்கு இல்லைங்க. ஆயுள் ஸ்தானத்துல வந்து நீங்க கொஞ்சம் கவனமா நடந்துக்கிறதா ரொம்ப நல்லதுங்க. நீங்க செல்போன் பேசிட்டு வண்டி ஓட்டுறது இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாதுங்க. அடுத்து நோய், வம்பு, வழக்கு, எதிரிகள் இது எல்லாத்துலயுமே நீங்க பார்த்து கொஞ்சம் பக்குவமா நடந்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த கனகாம்பல் மேடத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கமுங்க.
நன்றி நன்றி மேடம், மிக சிறப்பா பலன்கள் சொல்லியிருக்கிறீங்க. அடுத்ததா நம்மளது Astro doctor Revathi Rajesh Khanna madam அவர்கள் வந்து மேச ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி சொல்லுவாங்க. மேடம் சொல்லுங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த 2025 குரு பயிற்சி பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, மேஷ ராசிக்கு மூன்றாவது ராசி. இவ்வளவு நாளா தன ராசியில இருந்த குரு பகவான் வந்து மூன்றாவது வீட்டுக்கு பயணமாகி போறாரு. முதல் விஷயம், மேஷ ராசி நேயர்கள் புது வீடு வாங்கியோ அல்லது வாடகை வீடு மாற்றத்தை ஃபர்ஸ்ட் ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. இருக்கிற இடமாற்றம் அப்படி, ஏன்னா நாளுக்கு விரைய பாவத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால இருக்கிற இடத்தை விட்டு அல்லது இருக்கிற ஊரை விட்டு படிப்புக்காகவோ இல்ல கல்விக்காகவோ இல்லைனாக்கா உத்தியோகத்துக்காகவோ வெளியூர் மாற்றம் செல்ல போறாங்க. ரெண்டாவது விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, குரு பகவானுடைய பார்வை வந்து சமசப்தமா 9ஆம் இடத்துல இருக்கு. பிளஸ் சனி ராகு பாக்குறதுனால தந்தையாருடைய ஆரோக்கியத்திலயும் சரி, தந்தையாருடைய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்துறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா, இவ்வளவு நாளா பாதகஸ்தானத்துல சனி பகவான் உட்கார்ந்து நிறைய மறைமுக பிரச்சனைகள், வீண் செலவுகள், லாபஸ்தானமாக இருந்தாலும் வீண் செலவுகள், விரயங்கள், சரி பணத்தை கொடுத்தா கூட மனஸ்தாபத்தை ஏற்படுத்திட்டு இருந்தாரு. சனி பயிற்சி ஆயிடுச்சு. 7.5 நாட் சனி மேஷ ராசிக்கு தொடங்கிருச்சு. அந்த பாதக ஸ்தானத்துல ராகு பகவான் என்று இந்த குரு பகவானோட 9வது பார்வை விழுறதுனால இவ்வளவு நாளா மன ரீதியா புழுங்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு விடிவு காலம். ஏன்னா இதுதான் பிளஸ் பாயிண்ட்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா குரு இருக்கிற இடத்தை விட பாக்குற இடத்த வாழ வைப்பாருன்னு ஒரு கருத்து இருக்கு. இருக்கிற இடம் சொல்லும் போது 3ஆம் பாவம், தகவல் தொடர்பு, ஒரு வாக்குறுதி கொடுக்கறது, இடம் வாங்குனீங்கன்னா அந்த பட்டா, டாக்குமெண்ட், ஆதார கார்டு, லைசன்ஸ் இதுல எல்லாம் கவனமா எடுத்து வைக்கிறது. எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னா அதை சரி பண்ணி வைக்கணும். இல்லைன்னா அதோட சப்தம பார்வை 9ல இருக்கனால ஃபைன் கட்டுற மாதிரியான சூழல்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். சோ இந்த குரு பயிற்சி வந்து மேஷ ராசிக்கு நன்மைகள் அதிகமாக இருந்தாலும் இந்த சின்ன சின்ன மிஸ்டேக், அதாவது 10,000 ரூபாய் கையில விட்டு போறது ஓகே, ஆனா ஒரு 2 லட்சம் கையில விட்டு போறது வந்து பிரச்சனைகளை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயத்த கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா இந்த மேஷ ராசிக்கு இந்த குரு பயிற்சி நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். மேடம், இப்ப இந்த மேச ராசிக்கு என்ன விதமான பரிகாரங்கள் பண்ணலாம்? இப்ப இது மாதிரியான குரு பெயர்ச்சி சமயங்கள்ல என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லுங்க.
மேஷ ராசி அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து நம்ம ஒரு ராசிக்கு பரிகாரம் சொல்லும் போது அதுதான் வந்து 3, 6, 9, 12ன்னு ஒண்ணு இருக்கும். 3ன்றது வந்து சிறுதூர பயணம். வீட்டு பக்கத்திலே இருக்கக்கூடிய நவகிரகத்துல உங்க ஏரியால எது பழமையான சிவன் கோயில், அந்த கோவில்ல, அதாவது மிதுனத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குரு பகவான் மிருகஷீடத்துல போவாரு, திருவாதிரையில போவாரு, புனர்பூசத்துல போவாரு. அப்ப முதல்ல நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ஒரு சும்மா உங்களால முடிஞ்ச ஒரு அர்ச்சனை, சாந்தி பரிகாரம் போதும். ஏன்னா மூணாம் பாவம்ன்றது சிறு தூரம், வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்ல 9 வாரம் நான் போய் விளக்கேத்தி முடிக்கிறேன், தாராளமா பண்ணலாம். அடுத்து திருவாதிரையில இறங்கும் போதுதான் நிச்சயமாக அந்த சிவாலயத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பிரதோஷ வேளையில நடைபெறக்கூடிய அபிஷேகங்களை பொருளாதாரம் இருந்துச்சுன்னா இவங்களே அபிஷேகத்தை பண்ணி பார்க்கலாம். பொருளாதாரம் இல்லைங்க கஷ்டப்படுறோம்னா அந்த அபிஷேகத்தை உட்கார்ந்து அதை முழுசா பாக்குறது, ஒவ்வொரு பிரதோஷத்திலையும் பாக்குறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அடுத்தபடியா புனர்பூசத்துல வருவார் குரு. அப்ப என்ன செய்யணும்? அப்பதான் நீங்க வந்து இங்க 9ஆம் பாவமே அங்க ஆக்டிவேட் ஆகும். அப்பதான் நீங்க இங்க இருந்து ஆலங்குடி போறதோ திருச்செந்தூர் போறதோ, மேம் சொன்ன மாதிரி நிறைய ஆலயங்களுக்கு பயணத்தை மேற்கொண்டு போகணும். அதுலயும் வந்து மிதுன ராசின்னு நீங்க சொல்லும் போது 10வது ராசி கேந்திர ராசியா மீன ராசி வரும். அப்ப திருச்செந்தூர்ல போயிட்டு அந்த கடல்ல குளிச்சுட்டு முருகர் முன்னாடி உட்கார்ந்து மூன்றாம் பாவம்ன்றது காற்று, மந்திர உச்சாடனம், ஓம் சரவண பவ, ஓம் குரு பகவானே போற்றி, என்ன உங்களுக்கு தெரியும் அந்த மந்திரத்தை உங்களோட சப்தம் மூலியமா சொல்லும் போது இந்த குரு பெயர்ச்சி நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார்.
மிக்க மகிழ்ச்சி மேடம், ரொம்ப நன்றி. இப்ப மேச ராசிக்காரர்களுக்கு பொதுவா எனக்கும் தெரிஞ்ச ஒரு சில தகவல்களை வந்து இதுல நான் பதிவு பண்றேன். அதாவது எதிரியும் துணிச்சலும் ஆற்றலுடன் செயல்படக்கூடிய மேச ராசிக்காரர்கள். ஏன்னா ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா அது மேச ராசிக்கு மிகவும் பொருந்தும். எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் அதை வந்து இரவு பகல் பாராம முடிச்சு கொடுக்கறதெல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் நம்பர் 1 அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட அவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா பல்வேறு கிரக சூழ்நிலைகள், சனி பகவான், ராகு கேது, குரு அப்படின்னு அந்த வருட கிரகங்களுடைய பயிற்சியினால ஒரு கலக்கத்தை உண்டு பண்ணிதான் வச்சிருந்தது. ஆனா இந்த குரு பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது என்னவெல்லாம் பலன்கள் பண்ணும் அப்படின்னு நமது பெண் ஜோதிட வல்லுநர்கள் மிக அழகாக நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுல முக்கியமான ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்றதுக்கு விருப்பப்படுறேன். என்னன்னா, சகோதர சகோதரி, இளைய சகோதர சகோதரிகள் வழியே கொஞ்சம் மனக்கசப்புகள் ஏற்படும். உறவுகளிடையே மனக்கசப்புகள் ஏற்படும். கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போகணும் அல்லது அனுசரிச்சு போகணும். இது ஒரு விஷயம். அதே போல உங்கள் உடல்நிலையில கவனம் செலுத்தணும். அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சோம்னா அது பெரிய அளவுக்கு ஒரு செலவு உருவாக்கி கொடுக்குற மாதிரியானது. கொஞ்சம் செலவு ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, ஆனா உடல்நிலை நல்லா இருந்தா தானே நம்ம அடுத்தது செய்ய முடியும். அதனால உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்தணும். தாயாரின் உடல்நிலையிலும் கவனம் வேணும். அவர்கள் ஆசைப்பட்டதையும் பிளஸ் அவர்களுடைய உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனம் அக்கறையும் எடுத்துக்கோங்க. இது மிக சிறப்பா கொடுக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்க்கிறது நல்லது. உங்களுக்கு ஆசைகள் கொடுப்பாங்க, இதை இப்படி பண்ண ஒன்ன போட்டா பத்தா எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான பெரிய வாய்ப்புகள்லாம் வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சின்னதா ஒண்ணு செஞ்சும் பார்ப்பீங்க, ஆனா திரும்ப பெருசா பணத்தை போடும்போது லாக் ஆயிடுவீங்க. அதனால அதுல கொஞ்சம் நீங்க எப்பயுமே ஜாக்கிரதையா இருக்கணும். அந்நிய நபர்கள், மதம் மாற்று, உங்களுடைய நீங்க என்ன மதத்தில் இருக்கிறீங்களோ அந்த மதத்திலிருந்து வேற்று மதத்தினர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அதே சமயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா அகலக்கால் வைக்காம உங்களை நீங்க பாதுகாத்துக்கிறது மிகவும் சிறப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்ல, உங்க தந்தையாருக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபங்கள் வரத்துக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுதான். மற்றபடி நம்ம ஜோதிட பெண் ஜோதிட நிபுணர்கள் எல்லாருமே மிக சிறப்பாகவும் அழகாகவும் இந்த வருடம் என்ன விதமான பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி நமக்கு அழகா சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் இதை மனதில் வைத்துக் கொண்டு, ஓகேங்களா, வரக்கூடிய இந்த வருட பயிற்சியில மிக சிறப்பான முறையில இது பண்ணுங்க. அதே மாதிரி மாணவர்களும் சரி, உங்களுடைய படிப்புல முழு கவனத்தை செலுத்துங்க. கேளிக்கை இது மாதிரியான விளையாட்டு இது மாதிரி இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்துடன் இருந்தீங்கன்னாதான் நல்லா இருக்கும். இல்லைன்னா விளையாட்டுகள்ல போகும்போது கை கால் அடிபடுறது இது மாதிரியானதெல்லாம் கொஞ்சம் ஏற்படும். அதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். உங்களுக்கு விருப்பமான பாடத்திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பொறுமை நிதானத்துடன் செயல்பட்டால் இந்த வருடம் குரு பயிற்சி உங்களுக்கு அமோகமான நல்லதொரு வாய்ப்பை வழங்கும் என்று கூறி, இந்த வாய்ப்பின் மூலியமாக அனைவரும் மிக சிறப்பான முறையில மேசராசிக்கு பலன்கள் கூறிய அத்தனை பெண் ஜோதிட வல்லுநர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.